வெறும் மூணு முட்டையில் செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. மூணு முட்டையில் பத்து பேர் கூட தாராளமாக சாப்பிடக்கூடிய முட்டை பணியார குழம்பை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு நூறு கிராம் அளவு இருக்கணும். அதை வந்து நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பொடிசாக இருக்கணும். அது கூடவே நான் உடச்சி மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த மூணு முட்டை வந்து சரியாக வந்து நமக்கு பத்து பேர் கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு தாராளமாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் ரெண்டு பிஞ்சளவு சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. எந்த அளவுக்கு பீட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா முறை முறையாக வரணும். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி விடணும். கரண்டியால் பீட் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. நிறைய ஆயில் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லா குழியிலையுமே எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் ரொப்பிடுங்க இந்த மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா நீங்கள் பொரிய விடுங்க. ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதும் மறுபக்கமும் திருப்பி விடுங்க. இன்னொரு சைடும் ரெண்டுலேருந்து மூணு தடவை வரைக்கும் திருப்பி விட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அப்போ தான் நம்ம கிரேவியில் போடும்போது நல்லா அருமையாக இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கும் உடையாமல் இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த பணியாரம் எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம முட்டை எல்லாமே ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம், கடுகு, உளுந்து சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இது எல்லாத்தையுமே உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா முழுசாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதாக சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே தக்காளி ஒரு மீடியம் சைஸில் நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். இது கூட புளி சேர்க்குறதுனால தக்காளியை கம்மியாக சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து வச்சுருந்தேன். சரியாக ஐம்பது கிராம் அளவு புளி இருந்துச்சு. அதையும் கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். தேங்காயை வந்து நல்லா பாதி அளவு தேங்காவை நல்லா அரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ முட்டையை நம்ம பொரிச்சிட்டு சேர்க்குறதால கண்டிப்பாக இது கூட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. முட்டைக்குள்ளே கொஞ்சம் தண்ணி இழுக்கும். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மல்லி மசாலா நம்ம வீட்டிலேயே அரைச்சிது அதையும் சேர்த்துட்டு இதை மூடி வச்சிடுறேன். ரொம்ப க்ளோஸ் பண்ணி மூட வேண்டாம். இப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணி மூடி வைங்க. நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதித்து வந்ததுக்கு அப்புறமா அந்த பச்சை வாசம், மல்லி மசாலா வாசம் எல்லாம் போனதுக்கு அப்புறமா முட்டை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துருங்க. தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். அவ்வளவுதான். இதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அப்படியே நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா சுலபமான செய்முறையில் முட்டை குழம்பு வந்து மூணு முட்டையில் பத்து பேர் கூட சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு நமக்கு தயாராகிருச்சு. முட்டை குழம்பு நல்லா ஆஃப் பண்ணி மூடி வச்சுருந்தேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை நம்ம உடச்சி ஊற்றி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது தனித்தனியாக இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். முட்டை புளிக்குழம்பை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.